வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஊழல் அரசியல்வாதிகள் திண்டாட்டம், வழக்குகளில் சிக்கும் முக்கிய பிரதிநிதிகள். கனடாவில் நினைவு தூபி விவகாரம், தொடர் எதிர்ப்பு வெளியிடும் தென்னிலங்கை. சட்டவிரோத மணல் அகழ்விற்கு தீர்வு, ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் உறுதி. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் வெளிநாட்டவர்கள், தொடரும் அதிரடி கைதுகள். தமிழகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள 4 புதிய அரசு கலை கல்லூரி, முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர்கள் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் சிறையில் அடைக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த கால அரசாங்கத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஊழல் மோசடிகள் தொடர்பான வழக்கு விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த வழக்குகளில் சில 10-15 ஆண்டுகள் பழமையானவை எனவும் கடந்த காலங்களில் வெவ்வேறு அரசாங்கங்களின் கீழ் மூடி மறைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியால் அமைக்கப்பட்ட தற்போதைய அரசாங்கம் இந்த வழக்குகளை திறந்து விசாரணைகளை துரிதப்படுத்த குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளது.
கனடாவில் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் தோற்றம் பெறுமாயின் அதன் விளைவாக ஏற்படும் உயிரிழப்புகளையும் இனப்படுகொலை என வகைப்படுத்துவீர்களா என கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரியிடம் இலங்கையின் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். விஜயதாச ராஜபக்ஷவினால் ஹரி ஆனந்தசங்கரிக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை கனடாவில் ஒரு முன்னுதாரணமாக காண்பிக்கும் வகையிலான செயற்பாடுகள் தொடர்பில் மிகுந்த அதிருப்தி அடைவதாக விஜயதாச ராஜபக்ஷ குறிப்பிட்டார். தமிழீழ விடுதலை புலிகளால் சுமார் 60,000த்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதுடன் அவர்களில் சுமார் 27,000த்திற்கும் மேற்பட்டோர் இராணுவத்தினர் என தெரிவித்தார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு பொறுப்பான அமைச்சர் என்ற ரீதியில் கனடாவில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தோற்றம் பெறுமாயின் உயிரிழப்புகள் தொடர்பில் கனேடிய அரசு நடவடிக்கை எடுக்குமாயின் அதனையும் இனப்படுகொலை என்று வகைப்படுத்துவீர்களா என அவர் குறிப்பிட்டார். கனடாவில் மேற்கொள்ளப்படும் இவ்வாறான செயற்பாடுகள் தமிழ் சமூகத்தின் மீதான அக்கறையினால் மேற்கொள்ளப்படுபவை அல்ல எனவும், மாறாக அரசியல் ரீதியான நோக்கங்களும் தேர்தல் அடைவுகளுமே அதற்கு காரணம் எனவும் ஹரி ஆனந்த சங்கரிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் விஜயதாச ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தற்போது மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்று வருகின்றது.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று வருகின்றது. யாழ் மாவட்டத்தில் நிலவும் தற்போதைய பிரச்சினைகள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளன. வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கருணைநாதன் இளங்குமரன், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
போதைப் பொருட்கடத்தலில் ஈடுபட்ட வெளிநாட்டவர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இன்று 10.3 கிலோகிராம் ஹோக்கைன் போதைப் பொருளுடன் வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் விமான நிலைய சுங்கப் பிரிவு அதிகாரிகள் நடத்திய கூட்டுச் சோதனையின் போது குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் 3 பொம்மைகளுக்குள் போதைப் பொருட்களை மறைத்து வைத்திருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் 38 வயதுடைய இத்தாலிய நாட்டவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
இலங்கையில் காவல்துறையினர் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் 492 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசேட சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையில் 492 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹெரோயின் போதைப் பொருளுடன் 148 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 173 பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் 167 பேரும், மாவா போதைப் பொருளுடன் 4 பேரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 183 கிராம் 335 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் 238 கிராம் 647 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் 1 கிலோ 55 கிராம் 588 மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளும் 4 கிலோ 231 கிராம் 500 மில்லிகிராம் மாவா போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உள்ள காவல் நிலையங்களின் 16 பொறுப்பதிகாரிகளுக்கு உடனடி இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறை தலைமையகம் நேற்றைய தினம் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது.
ஸ்ரீலங்கா காவல்துறை தலைமையகத்தின் அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி தேசிய காவல்துறை ஆணையத்தின் ஒப்புதலுடன் இந்த இடமாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தள, தங்காலை, வாதுவ, நிந்தவூர், பன்சியகம, கிளிநொச்சி, பொத்தப்பட்டி, கம்பொல, தர்மபுரம், கலன் பிந்துனுவேவ ஆகிய காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகளே மாற்றங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இதனைத் தவிர காவல்துறை சட்டப்பிரிவு உட்பட பல முக்கிய பிரிவுகளைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அண்மை காலமாக தொடர்ந்தும் காவல்துறை தரப்பில் பல்வேறு இடமாற்றங்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத மணல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் இடங்களை நேரில் சென்று பார்வையிட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் குஞ்சுப்பிரந்தன் முதல் குடமுருட்டி வரையான கரையோர பகுதிகளில் சட்டவிரோத மணல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த இடங்களை ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் சென்று பார்வையிட்டுள்ளார். கிளிநொச்சி, கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய பகுதிகளுக்குட்பட்ட பல்வேறு பிரதேசங்களிலும் சட்டவிரோதமான முறையில் மணல் அகழ்வுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளால் அமைச்சருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனால் பெருமளவான வயல் நிலங்கள், நீர்ப்பாசன கட்டுமானங்கள் என்பன சேதமடைந்து வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையிலேயே நேற்றைய தினம் பூநகரி பிரதேசத்திற்குட்பட்ட குஞ்சுப்பிரந்தன் முதல் குடமுருட்டி வரை மணல் அகழ்வது தொடர்பில் சம்பவ இடம் சென்ற நிலைமைகளை பார்வையிட்டதுடன் சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை தகாத முறையில் துன்புறுத்தியதாக கூறப்படும் கப்பல் மாலுமியை எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கனக சபாபதி குஷாந்தன் என்பவரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். துபாயிலிருந்து இலங்கை திரும்பும் போது தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை தகாத முறையில் துன்புறுத்தியதாக விமான நிலைய காவல்துறையினர் குறித்த நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் சர்வதேச அளவில் அவதூறு ஏற்படுத்திய சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதால் சந்தேக நபரை ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கையில் தபால் தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுத்துள்ள அடையாள பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் இன்றும் தொடர்கின்றது.
தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளது. ஆட்சேர்ப்பு செயல்முறையில் ஏற்பட்டுள்ள தாமதத்தினை நிவர்த்தி செய்தல் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த பணிப்புறக்கணிப்பு தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பு காரணமாக மக்கள் பாரிய அசௌகரியங்களை முகம் கொடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் லஞ்சம் பெற்ற கிராம சேவகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மத்தியடி பகுதியில் கிராம சேவகராக கடமை புரிந்தவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சமாக தரவுகளை சேமித்து வைக்கும் பென் டிரைவினை பெறுவதற்கு முயற்சித்த வேளை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி 3ஆம் ஒழுங்கையைச் சேர்ந்த ரத்தினம்ம சண்முகராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபரை காணவில்லை என உறவினர்கள் தேடியுள்ளனர். இதன்போது அவர் கிணற்றடியில் தூக்கிலிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் மேலும் 4 புதிய அரசு கலைக்கல்லூரிகள் ஆரம்பிக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் கடந்த 26ஆம் தேதி 11 புதிய அரசு கல்லூரிகள் தொடங்கி வைக்கப்பட்ட நிலையில் மேலும் 4 கல்லூரிகள் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற மாணவர்கள் அதிக அளவில் உயர்கல்வி பெறும் வகையில் 2025 தொடக்கம் 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டில் 4 புதிய கல்லூரிகள் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி வேலூர் மாவட்டம் KV குப்பம், திருச்சி மாவட்டம் துறையூரில் புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் புதிய கலை கல்லூரி தொடங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். புதிதாக 4 கல்லூரிகள் தொடங்குவதன் மூலம் கிராமப்புற மாணவர்கள் 1120 பேர் உயர்கல்வி பெறுவார்கள் என்றும் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் விதிக்கப்பட்ட உலக நாடுகளுக்கான தீர்வை வரியை தற்காலிகமாக நடைமுறையில் வைத்திருக்க அமெரிக்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகள் பலவற்றிற்கு டொனால்டு ட்ரம்ப் பெருமளவிலான தீர்வை வரியை அண்மையில் அறிவித்திருந்தார். இதனையடுத்து சர்வதேச ரீதியாக பொருளாதாரத்தில் பெரும் பாதக விளைவுகள் ஏற்பட்டன. இந்த நிலையில் அமெரிக்காவின் மாநில நிர்வாகங்கள் சில அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தக நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தன. அதன் விளைவாக குறித்த வரியை விதிப்பதற்கான அதிகாரம் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு இல்லை என்றும் அமெரிக்க காங்கிரசிற்கே அந்த அதிகாரம் இருப்பதாகவும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதனை எதிர்த்து ட்ரம்ப் நிர்வாகம் மேன்முறையீடு செய்திருந்த நிலையில் தற்காலிகமாக குறித்த வரியை வசூலிப்பதற்கு அனுமதிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. எனினும் இருதரப்பும் தங்களது சமர்ப்பணங்களை எழுத்து மூலம் முன்வைக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஊழல் அரசியல்வாதிகள் திண்டாட்டம், வழக்குகளில் சிக்கும் முக்கிய பிரதிநிதிகள். கனடாவில் நினைவு தூபி விவகாரம், தொடர் எதிர்ப்பு வெளியிடும் தென்னிலங்கை. சட்டவிரோத மணல் அகழ்விற்கு தீர்வு, ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் உறுதி. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் வெளிநாட்டவர்கள், தொடரும் அதிரடி கைதுகள். தமிழகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள 4 புதிய அரசு கலை கல்லூரி, முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.